தலித் மக்கள் மீதான வன்முறை தாக்குதல்களை கண்டித்து தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் சென்னை மாவட்ட குழுக்கள் சார்பாக சென்னை பெரம்பூர் சிக்னல் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் கூறியதாவது:
தமிழ்நாடு சுயமரியாதை மண், தமிழ்நாடு பகுத்தறிவு மண், தமிழ்நாடு ஜனநாயக மண். நம்முடைய முன்னோர்கள் அரும் பாடுபட்டு தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டு கூறுகளையும் முன்னெடுத்திருக்கிறார். இங்கே மனிதனை அவமானப்படுத்துவது, மனிதன் மீதான தாக்குதல்கள் யாவும் நமது பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் எதிரானது. அந்த வகையில் தமிழ் மண்ணில் ஆங்காங்கே பல்வேறு இடங்களில் தலித் மக்கள் மீது நடைபெறுகிற வன்கொடுமை தாக்குதல் என்பது ஏற்புடையதல்ல. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசாங்கம் இந்த வன்கொடுமை தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கு கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும். நாடு முழுவதும் இருக்கிற பல்வேறு சமூக பிரிவில் இருக்கிற முற்போக்காளர்கள் ஒன்றிணைந்து இந்த அநீதிக்கு எதிராக போராட வர வேண்டும் என்று இன்றைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அறைகூவல் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.